அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். ஓகே.
ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்கள் வீட்டில் போகி நான் எந்த மாதிரி சாமி கும்பிட்டேன் அப்படின்றத தான் காட்டிருக்கேன். அதாவது இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவும் உட்காந்து க்ளீன் பண்ணியிருப்போம், பொங்கல் வருது போகி வருது அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு வாரம் க்ளீன் பண்ணதுக்கான வேலை அப்படின்னும் போது போகி அன்னைக்கு காலையில் பண்ணக்கூடியது என்னென்னா நம்ம சாம்பிராணி காட்டுறது தாங்க. வீட்டில் எந்த மூலை இருந்தாலும் எந்த மூலையும் விடாமல் சுற்றி வீடு ஃபுல்லாகவும் சாம்பிராணி காட்டி காலையிலே வந்து வீடு ஃபுல்லாகவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து போகி அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக சாம்பிராணி காட்டணும். ஸோ அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, நம்ம போகி போட்டு, அதாவது நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு போடுவாங்க, மூணு மணிக்கு போடுவாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு டைம் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி கன்வீனியன்ட்டில் போட்டோம். பட் ஆனால் ஊர் சைடில் வந்து பன்னெண்டு மணிலேருந்தே போடுவாங்க. அதுவும் வந்து இப்போ எங்கள் தாத்தா அவங்கெல்லாம் வந்து நைட் ஒரு ஒரு மாதமாகவே வந்து இந்த பூண்டு செடி, அதாவது எதெல்லாம் மாசு இல்லாமல் இருக்கோ அது எல்லாத்தையுமே வெட்டி காய வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த டைமில் போகியாக போடுவாங்க. அந்த ஹைட்டெல்லாம் வந்து நாங்கள் பார்ப்போம், எங்கள் வீட்டில் எவ்வளோ ஹைட்டாக போகி போடும்போது எரியுது, பக்கத்து வீட்டில் எவ்வளோ ஹைட்டாக எரியுது அப்படின்றதுலாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நமக்கு மோளம்லாம் வாங்கி தருவாங்க. அது வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போ வந்து மேபி ஊரில் இருக்கவங்களுக்கு அது மாதிரி இருக்கலாம். சென்னையில் பெருசாக எந்த வித்தியாசமும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் வந்து கடமைக்கு ஒரு பொருள் எரிக்கணுமே அப்படின்ட்டு போயிட்டு அதை வந்து பண்ணிவிட்டு, லக்கி தூங்கிட்டு இருந்தால் அவனை எழுப்பல, அவன் இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு காலையில் கூப்பிட்டு போகலாம், பனி அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்துட்டு காலை அங்கேருந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு அகலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு விளக்கோ அந்த தீயிலேருந்து ஒரு விளக்கு ஏற்றி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அப்போவே விளக்கேற்றிடுவோம். விளக்கேற்றிட்டு காலைல திரும்பவும் நான் வந்து வீடு பெருக்கி தொடச்சிட்டு மாப்பெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நான் வந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவும் சாம்பிராணி காட்ட ஆரம்பித்தேன். காலையிலேயே நான் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டேங்க. நிறைய பேர் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே உட்காந்து கும்பிடுவாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா, நான்வெஜ் வந்து நான் குலதெய்வத்துக்கு படையல் போடல. ஆக்சுவலி வந்து என்னென்னா, நம்ம நான்வெஜ் படைக்கணும்னா தனியாக இன்னொரு இடத்துல படைப்போம். இப்போது ஆடி மாதம் வந்து கூழ் ஊற்றும் போது தனியாக ஒரு இடத்துல படைப்போம் இல்லையா, அது மாதிரி. பட் நான் இன்றைக்கி வந்து காலையில் வெஜ்ஜு ப வந்து படையல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் சிம்பிளாக தாங்க பண்ணேன். அதாவது காலையிலே எல்லோரும் குளிச்சு முடிச்சிட்ட உடனே கொஞ்சம் சாதம் பொங்கி தயிர் போட்டு அதில் வந்து கொஞ்சம் வாழைப்பழம் போட்டு, இதுவே ஒரு நல்ல வழிபாடு தான். இதை வந்து சிம்பிளாக நான் போட்டுட்டு தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். காலைல லக்கியும் வந்து காலையிலேயே குளிச்சுட்டு ரெடியாக்கிட்டு வந்துட்டோம். அதனால் வந்து அவரும் வந்து அவருக்கு சாமி கும்பிட்றது அப்படின்னா ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ ஜாலியாக வந்து உட்காந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எப்பவும் ஓம் சரவணபவ சாமியே சரணமையப்பா அந்த மாதிரி நாங்கள் என்ன ரிப்பீட்டடாக வீட்டில் பாடுறோமோ பாராயணம் பண்ணுறோமோ அந்த விஷயங்களே சொல்லிக்கிட்டு பெல் அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்தான். அதே மாதிரி வந்து போகி அன்னைக்கு அப்படின்னும் போது நம்ம சின்ன வயசுலேருந்தே மோளம்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அது உடஞ்செல்லாம் போயிடும். அப்போவே திரும்பவும் நம்ம கெஞ்சி கெஞ்சி ரெண்டாவது மோளம்லாம் இது பண்ணுவோம். அது வந்து ரொம்ப ஈஸியாக உடையக்கூடியது. இப்போ வாங்குற மோளம்லாம் எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் வருது. ஸோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து லக்கி எப்படி மோளம் அடிக்கணும் அப்படின்றதெல்லாம் ஃபஸ்ட் டைம் அவன் கற்றுக்கிட்டான். ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தான். ஸோ நாங்களும் குடும்பமாக உட்காந்து குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டோம். உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னாலும் நம்மளுக்கு முருகர் தாங்க குலதெய்வம். குலதெய்வம் தெரியாத எல்லாருக்குமே முருகர் தான் குலதெய்வம். அதனால் தமிழ் கடவுள் கடவுள் முருகரை நினச்சி நீங்கள் சாமி கும்பிடலாம். நாங்கள் வந்து எங்களுக்கு குலதெய்வம் தெரியுன்றதுனால முதல்ல நாங்கள் எங்கள் குலதெய்வம் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்து இது பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கலசம்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நான் மேக்ஸிமம் வந்து கலசம்லாம் வைக்க மாட்டேன். நான் அப்படியே வந்து குலதெய்வத்துக்கு மனசார நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இது பண்ணும். என்ன அப்படின்னாக்க, என்னதான் நம்ம முன்னோர்கள் நினச்சி வேண்டும் போதும் நமக்கு பிடிச்சவங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஆக்சுவலி குலதெய்வம் அப்படின்னா என் வீட்டுக்காரோடைய சைடில் இருக்கவங்க தான். பட் இருந்தாலும் எனக்கு என் பாட்டியை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களும் முன்னோர்கள் தானே, அவங்களையும் நினச்சிக்கிட்டு தான் வேண்டிப்பேன். ஆக்சுவலி இருக்கும்போது சில பேருக்கு அருமை புரியாதுங்க. அந்த மாதிரி தான் பாட்டி இருக்கும்போது என்ன நீ எப்போ பார்த்தாலும் என்ன கூப்பிட்ற அப்படி இப்படின்னு திட்டுவோம். ஆனால் பாட்டி இல்லாத போது தான் இவங்க இருந்தால் இதை பண்ணுவாங்களே, அதை பண்ணுவாங்களே, இதை கேட்பாங்களே அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் என் பாட்டியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப செக்யூரான சேஃபான பிளேஸ், நம்ம என்ன பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படி அப்படின்னா பாட்டி. இப்போ எப்படி லக்கிக்கு அவங்க பாட்டி இருக்காங்களோ அது மாதிரி தான். ஏன்னா எங்கள் அம்மா அம்மாவாக என்கிட்ட இருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து என் பாட்டி இருக்கிற மாதிரி லக்கிக்கு வந்து பாட்டியாக இருக்காங்க. என்ன கேட்டாலும் என்ன பண்ணாலும் எதுவாக இருந்தாலும் லக்கி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் என்கிட்ட மட்டும் அம்மாவாகவே இருக்காங்க. ஸோ ஆனால் என் பாட்டி அதே மாதிரி தான், எனக்குன்னும் போது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்கள நினச்சி வேண்டிக்கிட்டேன், நீங்கள் எப்போவுமே என் கூட இருக்கணும், எனக்கு எப்போவுமே நல்லது செய்யணும் அப்படின்ட்டு. எப்போவுமே நம்ம முன்னோர்கள் எல்லாருமே இங்கே நம்ம எத்தனை வருஷம் அவங்க யாருன்னு தெரியாத அளவுக்கு ஜென்ரேஷன் கடந்து போனாலும் அவங்களுடைய குலம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குலதெய்வத்தை பொறுமையாக உட்காந்து வேண்டிக்கிட்டோம். அப்புறமா லக்கிக்கு மோளம் அடிக்கிறது எப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணதுனால இன்னைக்கு ஃபுல் டேவும் ஜாலியாக இது பண்ணியிருந்தாரு. கீழவும் நாங்கள் வந்து ஃப்ளாட்டில் இருக்கிற எல்லா பசங்களையும் விட்டு லக்கியும் விட்டு ஜாலியாக மோளம் அடிக்க விட்டோம். ஏன்னா நிறைய குழந்தைங்க சேர்ந்து இது பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயங்களும் தெரிய ஆரம்பிக்கும். பட்டு கொஞ்சம் குழந்தைய மட்டும் செப்பரேட்டாகவே ஹேண்டில் பண்ணேன். ஏன்னா குழந்தைக்கு வந்து லைட்டான ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது ஸ்கின்ல, அது இப்போ சரியாயிடுச்சு. நான் அது ஒரு டீட்டெயிலாகவே ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அதனால் அது வந்து வேறு யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது, குட்டி குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆகுமா. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன்.
அப்படியே வந்து அவரும் போகியை ஜாலியாக என்ஜாய் பண்ணார். நாங்களும் மதியத்துக்கு சமைக்கணும் அப்படின்ட்டு காலைல சாமி கும்பிட்டு முடிச்சதுனால மதியம் பிரியாணிங்க. பிரியாணி வந்து நான் பண்ணுறதை விட என் ஹஸ்பண்ட் இப்போ கொஞ்ச நாளாக பண்ணுறாரு. அது ரொம்ப சூப்பராக எனக்கு தெரியுது. பட் அவருக்கு நான் பண்ணுறது நல்லா இருக்குன்னு சொல்லுவார். ஆனால் எனக்கு அவர் சமைச்சு கொடுக்கறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. உண்மையாகவே ஹோட்டல் பிரியாணி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த கைப்பக்கத்தில் சூப்பராக சமைப்பாருங்க. ஸோ அவர் வந்து பிரியாணி வந்து தாளிக்கிறது பண்ணுவார். நான் மற்ற எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பக்கோடா போடுறது அதெல்லாம் நான் முடிச்சுக்கிட்டேன். ஸோ நாங்கள் அன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான்வெஜ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அடுத்த நாள் வந்து தை பொங்கல், நான் அதுக்குள்ளே வீடெல்லாம் நைட்டு திரும்பவும் சுத்தம் பண்ணணும், சாமானெல்லாம் துலக்கணும் அப்படின்றதுனால சிம்பிளாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்து வர வாரங்களில் நம்ம எப்பயாவது நான்வெஜ் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சிக்கன் பிரியாணியும் சிக்கன் பக்கோடாவும் போட்டோம். ஏன்னா பக்கோடா வந்து கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக கிறிஸ்பியாக போடுவேன், லக்கி சாப்பிட்ற மாதிரி. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். மென்னா ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. நான்வெஜ் எல்லாம் மதியம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் லக்கி தூங்கினாரு, அவங்க அப்பா தூங்கினாங்க. நான் மட்டும் கொஞ்சம் மற்ற ஒர்க்லாம் இந்த வீடியோவை போகி அன்றைக்கே போடலான்னு எடிட் பண்ணேன். ஆனால் வாய்ஸ் கொடுக்கறதுக்குள்ளே லக்கி வந்துட்டான். அப்படியே நாட்கள்லாம் கடந்து வந்துடுச்சு, ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. ஸோ போகியும் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. ஈவினிங்காக வந்து நாங்கள் வழக்கம் போல் வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வெளியே போயிட்டு வந்துட்டு நைட்டுக்காக வந்து க்ளீனிங் ஒர்க்கை திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்த நாள் பொங்கல் அப்படின்றதுனால பொங்கலுக்கு தேவையான ஒர்க் எல்லாத்தையுமே முன்னாடியே என்ன பண்ண போகிறோம், எதெல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு ஓரளவுக்கு எடுத்து வச்சிட்டோம். ஸோ எங்களுக்கு போகி ரொம்ப நல்லாவே முடிஞ்சிச்சுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம மனசில் தோண்டிகிட்டே தான் இருக்குது. கெட்ட விஷயங்கள் எல்லாம் போயிட்டு நல்லது உருவாகிறது தான் போகி. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா கெட்ட விஷயமும் போயிட்டு நம்ம நல்லா சந்தோஷமாக இருப்போம். முழு நம்பிக்கையோட கடவுளை வேண்டிக்கோங்க. நமக்கு வாழ்க்கை ரொம்ப மென்மேலும் சந்தோஷமாக போகும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. எந்த கஷ்டமாக இருந்தாலும் நம்ம குலதெய்வக்கிட்டேயும் நமக்கு இஷ்ட கடவுள்கிட்டையும் வேண்டும் போது கண்டிப்பாக நடக்குங்க. ஓகேங்களா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. Okay, இன்னொரு வீலாகில் பார்ப்போம். பொங்கல் செலிப்ரேஷனை பார்ப்போம். பாய் பாய்.
இந்த சீனை தான் அடிச்சுக்க போகுது.
இங்க பாரு,
போகியோ போகி
போகி சொல்லு சொல் சொல்லுடிப்பா. போகியோ போகி சொல்லு சொல்லு.
போகியோ போகி.
Happy Bhogi to you.
Happy Bhogi to all.
Happy Bhogi to all.
Ah ம்.